அப்படி ஒரு கூட்டம், சகீப் என்ற ஒரு கூட்டம் சல்லாசமடத்துல வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, அவங்களும் அதே மாதிரி நான் இனி யுத்தத்துக்கு போறேன் சொன்னா சரி சரி அப்படின்ட்டாங்க. சரி நீங்க ஈமான் கொள்ளுங்க அப்புறம் பாத்துக்கிறோம்ட்டாங்க. அது மாதிரி பலதையும் சொன்ன நேரத்திலே அவங்க சொன்னாங்க, இந்த ருக்கு செய்கிற சுஜூத் செய்யறது தொழுகைகளை கொஞ்சம் அந்த அளவுக்கு ஒத்து வரலன்னு சொன்னாங்க. தொழுகை எங்களுக்கு அந்த அளவுக்கு ஒத்து வரலன்னு சொன்னாங்க. சொன்னாங்க, லா கைர ஃபீ தீனின் லைஸ ஃபீஹி ருக்கூஉன் வலா சுஜூதுன். ருக்கு சுஜூத் இல்லாத இந்த தீனில் எந்த ஹைரும் இல்லை, அப்படியானால் நீங்க ஈமான் கொள்ள வேண்டியதில்லை என்றார். என்றால் அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பெருமக்களை நாம் உணர வேண்டும். ஏதோ அடிக்கடி நம்ம செய்கிறோங்கிற காரணத்தினால் அதனுடைய முக்கியத்துவம் குறைந்து விடாது. மூச்சு விடா, மூச்சு காத்து இல்லாம மூச்சு விட முடியாது. அதனால அதனுடைய முக்கியத்துவத்தை உணராமல் இருக்க முடியுமா? அது எவ்வளவு முக்கியத்துவமானது. அது மாதிரி தொழுகைங்கிறது இந்த தீனிலே அதற்குண்டான முக்கியத்துவங்கிறது சாதாரணமானது.